Welcome to Kanishka real estate. இதாங்க கும்பகோணம் செட்டி மண்டபம் ரவுண்டானாங்க. இந்த ரவுண்டானாலேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற டூப்ளெக்ஸ் த்ரீ பிஹெச்கே ஹவுஸு. அதாவது நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. ஹவுஸோட மனை பார்த்தீங்கன்னா கார்னர் மனைங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூ அண்ட் எலிவேஷன் ஏரியாங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டு மாயாவரம் ரோட்டில் செட்டிமண்டபம் ரவுண்டான அருகில் இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. போர்ட்டிகல் ஏரியா இருக்குங்க. ஃப்ரண்டேஜ்லேயே உங்களுக்கு ஃபுல்லாக கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஹவுஸை பார்த்தீங்கன்னா த்ரீ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸுங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரு வித் டிஃப்ரெண்ட் கிளாஸோட கொடுத்துருக்காங்க உங்களுக்கு டிக்வுட்டில். இதாங்க லிவிங் ஹாலுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா அறுபது அடி அகலமும் இருபது அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு வச்சுக்கிறதுக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூமு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் இருக்குதுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸுக்கு மாடல் கொடுத்துருக்காங்கங்க. ஹால் ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் கிச்சன் நியூ மாடலில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் டிக்வுட்டில் மெயின் டோர் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா த்ரீ இன் ஒன் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. பெயிண்டிங்கை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராக்ட் கலர் பெயிண்டிங். லாப்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் டோரோட உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க திங்ஸ் வச்சுக்கிறதுக்காக. இந்த லொக்கேஷன் நியர்பைலே செட்டிமண்டபம் ரவுண்டானா துபாய் ரெஸ்டாரண்ட்டு எல்லாமே இருக்குதுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப்பு கிச்சனுங்க. திங்ஸ் வச்ச கபோர்டு வித் கிளாஸ் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, ஏர் வெளில போகிறது த்ரீ இன் ஒன் பெரிய விண்டோ, இந்த கபோர்டு. டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு கபோர்டு, ஸ்டீல் வாஷ் பேஷனு. லாப்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வித் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த மண்ணோட திசை பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு மற்றும் நார்த்துங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள் லாப்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்க. வித் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு லட்சங்க, நெகோசியபிள் தாங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி டோரு டிக்வுட்டில் சிங்கிள் டோரில் கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. உங்களுக்கு காமன் டாய்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச்சு பாத்தும் இருக்குதுங்க. இது ஸ்டேர் கேஸுங்க.
ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா ஏர் வெளில போகிறதுக்கான த்ரீ ஒன் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூம் இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டிக்குட்டில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் கொடுத்துருக்காங்கங்க. த்ரீ இன் ஒன் பெரிய விண்டோ பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இது அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. இது லோ சீலிங் வசதியும் இருக்குதுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, ஏர் வெளில போகிற விண்டோ வித் அட்டாச் பாத்து எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் கொடுத்துருக்காங்கங்க. Multi colour painting, attach bath, low ceiling வசதி எல்லாமே இருக்குதுங்க. ஏர் வெளில பார்த்தீங்கன்னா த்ரீ இன் ஒன் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க வித் கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட. அட்டாச் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கண்டக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.